பங்களாக்கள்லையோ இல்லது அப்பார்ட்மெண்ட்லேயோ அப்பார்ட்மெண்ட்டுகளை அடுக்குமாடி குடியிருப்புகளிலோ வாழக்கூடிய மக்களுக்கு இதனுடைய வேதனை தெரியாது, தெருநாய்க்களுடைய வேதனை தெரியாது அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். சொல்லும்போது அப்போ அவர் சொன்னார், இல்லை முஸ்லீம்கள் இதை எதிர்க்காங்களே அப்படின்னா. முஸ்லீம்கள் நாய்களை எதிர்க்கிறது ஏன்? இஸ்லாம் வந்து அதை தடையும் செய்யலை வளர்க்குறது, ஆனால் வளர்க்கறதுக்கு ஊக்குவிக்கவும் செய்யலை. ஆனால் அது வந்து ஒரு அசுத்தமான ஒரு ஜீவராசியிலே ஒரு அசுத்தமான ஜீவராசி என்பது இஸ்லாமிய கருத்து. gopinath வந்து அழகான கேள்வியை முன்வைக்கிறாரு.
Completely condemn this. I completely condemn this. அது எப்படி நீங்க பேச முடியும்?
அந்த கேள்விக்கு பதில் சொல்லாம அத்தனை பேரும் திணறாங்க இல்லையா? அந்த நாய்க்கு ஆதரவா உட்கார்ந்தவங்க வந்து குழந்தைக்கு நாய் கடிச்சதை பத்தி உங்களுக்கு கவலை இல்லை, ஆனா நாயை பத்தி இவ்வளவு கவலைப்படுறீங்களாமா அப்படின்னு சொல்லும்போது ஏன் அந்த குழந்தைய தனியா அனுப்புறாங்க பெற்றோர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு அசால்ட்னஸா ஒரு வார்த்தை வருப்பாரு. அப்போ நாய்க்கு வக்காலத்து வாங்குறேன்னு சொல்லிட்டு மனிதத்தை கேவலப்படுத்துறாங்க இல்லை. அப்ப இவங்களை வந்து செருப்பை கொண்டு தானே அடிக்கணும்.
பேசாதீங்கம்மா, இதனாலதான் உங்களுக்குலாம் கோவம் வருதுமா.
நானா இருந்தேன்னு ஒரு பலாலும் ஏன்னு சொன்னா மனித உயிர் என்பது நாயை விட உயர்வாய். அப்படி உனக்கு தெருநாய்கள் மீது பாசம் பற்று இருந்ததுன்னா நீ என்ன பண்ணு, தெருநாயெல்லாம் இப்போ உன் பெட்ரூம்ல வளர்த்துக்கணும். நீ எப்படி போற? கார்ல போற, டிரைவர் எடுத்துட்டு போறான், உன்னை கூப்பிட்டு போறான், ஹார்ன் அடிக்கிறான், கேட் திறக்கிறாங்க, நீ புர்ருன்னு போய் உள்ள இறங்குற, வீட்டுக்குள்ள போயிடுற. உனக்கு தெருநாயுடைய அவலங்கள், தெருநாயுடைய வேதனைகள் உனக்கு தெரியாது இல்லையா? இந்த தெருநாய்க்களால வந்து நடுத்தர ஏழை மக்கள் வந்து நீ ஜீவராசியை நாங்க வந்து அதையும் ஒரு உயிரா பாக்குறோம் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணு சொல்லுது. அப்ப அதே உயிரா பாக்குறேன்னா நீ உங்க ஊர்ல உங்க ஏரியால வந்து கொசு மருந்து அடிக்க வந்தா ஏன் நீ வந்து தடுக்க மாட்டேன்? கொசுவும் ஒரு உயிர் தானேமா சொல்றேன் நான். அப்புறம் வந்து நம்ம எம்ஆர் ராதா ஐயா சொன்ன மாதிரி தமிழ்நாடு அனிமல்ஸ் வெல்ஃபேர் போர்டில் வந்து மெம்பரா இருக்காங்க, ஆனரபிள் மெம்பரா இருக்காங்க shruti vinodhraj.
லைவ்
இவங்க தான் அவங்களுடைய லெட்டர் பேட்லேயே கொடுத்துருக்காங்க பாருங்க, அவங்களுடைய லெட்டர் பேடே கொடுத்துருக்காங்க. விஜய் டிவியினுடைய இதை வந்து பிராட்காஸ்டை வந்து நிப்பாட்டணும். இவங்களே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெண் இந்தியான்னு சொல்லிட்டு திமுக ஐடி விங்க, அது பெண் இந்தியான்னு வச்சு சபரீசன் நடத்தி உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம்.
சபரீசன் நடத்தக்கூடிய நிறுவனம்
திமுக செஞ்சதா விளம்பரப்படுத்திட்டு வரக்கூடிய ஒரு நிறுவனம் தான். அந்த நிறுவனத்திலே இந்த shruti vinodhraj வந்து முக்கிய பொறுப்புல இருக்காங்க.
பொறுப்புல இருக்கிறாங்க.
இப்போ இது எங்க சுத்தி ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியா மனுஷன் கடிக்கிற மாதிரி எங்க சுத்தி எங்க வந்து நிக்குதுன்னு பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க திமுக ஐடி விங்குக்கு.
உண்மையிலே சொல்றேங்க, நானா தான் செருப்பு எடுத்து ஏண்டி நான் ஒரு மனிதத்தை மதிக்காத நீ எல்லாம் நாயை மதிக்கிறியா நீ அப்படின்னு சொல்லி தூக்கி பட்டு பட்டுன்னு அடிச்சிருக்கு. அவருக்கே உண்டான பாணியில நக்கலை நையாண்டி பண்ணி இது தவறு அப்படின்ற மாதிரி அது பொது வெளியில கொண்டு வந்திருக்காரு. அது தடை பண்ணணும்னு சொல்லிட்டு நீ வந்து பிராட்காஸ்ட் மினிஸ்டருக்கு அனுப்பிச்சிருக்க, லெட்டர் அனுப்பிச்சிருக்கேன்னு சொன்னா, அப்போ நீ பெண் இந்தியா ஐடி விங்கில் இருந்துக்கிட்டு இந்த வேலையை செய்றிய, அப்போ இதுக்கு திமுகவும் உடந்தையா?
Nimmadhi Property Management. Contact 766 700 8.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைகிறார் இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் திரு தடா ரஹீம் அவர்கள். வணக்கம் சார்.
வாங்க.
தெருநாய் வளர்க்குறத நீங்க ஏன் எதிர்க்கிறீங்க சார்?
இல்லை, தெருநாய் வளர்க்கறத நான் வந்து ஏன் எதிர்க்கிறேன் அப்படின்ற கேள்வியே தவறானது. தெருநாயை யாரும் வளர்க்கறது, வளர்ப்பு நாயை யாரும் எதிர்க்கிறதே இல்லை. ஒவ்வொரு வீட்லேயும் நாய் வளர்க்குறாங்க. அந்த நாய் வளர்க்கும் போது அவங்க அதை பாதுகாப்பாக கொண்டு வராங்க, பாதுகாப்பாக கொண்டு போகிறாங்க, இல்லை பாதுகாப்பாக அவங்க வீட்டில் இருக்குன்னும் போது அதை யாரும் எதிர்க்கல. தெருநாய்கள் வந்து மக்களை வந்து அப்பாவி குழந்தைகளை கடிக்கிறது அல்லது பெரியவங்களை கூட கடிக்கிறது, இப்படி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது சில நோய்வாய்ப்பட்டு சில அதை அந்த நாய் கடிச்சுன்னா அது ஒரு விதமான வியாதி வர்றது, அந்த வியாதி மூலியமாக மற்றவங்களுக்கு அது பரவுறது. இதுக்காக தான் இப்போ வந்து தெருநாய்கள் வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்ற கோரிக்கை பொதுவான கருத்து. இந்த பொதுவான கருத்துக்கு தான் தடா ரஹீமும் ஆதரிக்கிறானே தவிர தனிப்பட்ட காரணத்துக்காக எதுவுமே இல்லை. புரியுதுங்களா? இது தனிப்பட்ட, இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சொன்னால் இன்னைக்கு மேனகா காந்தி அலுவலகத்திலிருந்து அவங்களுடைய லீகல் அட்வைசர் ஒருத்தர் என்கிட்ட பேசுகிறார், அலைபேசியில் பேசினார். பேசும்போது சொல்கிறார் அவரு, நீங்கள் வந்து ஏன் நீங்கள் இந்த கேள்வி கேட்ட மாதிரி தான் அவரும் என்கிட்ட கேட்டார், நீங்கள் ஏன் திருநாய் விஷயத்தில் கடுமையாக எதிர்க்கிறீங்க அப்படின்னு. இது நான் எதிர்க்கலைங்க, மக்கள் எதிர்க்கிறாங்க. அப்போ அதனுடைய தீமைகள் பொது வெளியில நம்ம கொண்டு வரணும். உண்மைதான். அப்போ அது நாயினால தெருநாய்க்களால் நிறைய பிரச்சனைகள் இருக்கு. சாதாரணமாக நம்ம ஒரு இரவு ஒரு 8 மணி 9 மணிக்கு மேலே ஒரு முகவரியை தேடிட்டு போனோம்னு சொன்னால் அந்த நாய்க்கு பயந்துட்டு நம்ம அந்த முகவரி தேடாமல் ஓடி வந்துடும், முகவரி தேடாம ஓடி வந்துடும். இந்த மாதிரி சூழல்லாம் இருக்கு. நாய் வந்து குலைக்குதுன்னு சொல்லி பயந்து வந்துடும். இல்லை சில நேரங்கள் நாய் கடிக்கும் செஞ்சிருது. இந்த மாதிரி ஒரு அசாதாரணமான சூழல் உருவாகுது. இது வந்து பங்களாக்கள்லையோ இல்லது அப்பார்ட்மெண்ட்லேயோ அப்பார்ட்மெண்ட்டுகளை அடுக்குமாடி குடியிருப்புகளிலோ வாழக்கூடிய மக்களுக்கு இதனுடைய வேதனை தெரியாது, தெருநாய்க்களுடைய வேதனை தெரியாது அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். சொல்லும்போது அப்போ அவர் சொன்னார், இல்லை முஸ்லீம்கள் இதை எதிர்க்காங்களே அப்படின்னா. முஸ்லீம்கள் நாய்களை எதிர்க்கிறது ஏன்? முஸ்லீம்கள் நாய் வளர்க்க மாட்டாங்க, வேற ஒன்று சிம்பிள். சில பேர் வளர்க்குறாங்க. அதை வளர்க்குறாங்கன்னு சொன்னா இப்போ வந்து எப்படின்னு சொன்னா காரணங்களுக்காக வளர்க்குறாங்களே தவிர சும்மா வந்து யாரும் வளர்க்கறது இல்லை. அதே நேரத்தில் வந்து இஸ்லாம் வந்து அதை தடையும் செய்யலை வளர்க்குறது, ஆனால் வளர்க்கறதுக்கு ஊக்குவிக்கவும் செய்யலை. ஆனால் அது வந்து ஒரு அசுத்தமான ஒரு ஜீவராசியிலே ஒரு அசுத்தமான ஜீவராசி என்பது இஸ்லாமிய கருத்தியல். அந்த கருத்தியலுக்குள்ள நாம யாருமே போனது இல்லை. அதே நேரத்தில் அந்த கருத்தியலின் அடிப்படையில இந்த நாய் தெருநாய்க்கள் பிரச்சனையை நாம பொது வெளியில கொண்டு போனது இல்லை. இன்னைக்கு தெருநாய் பிரச்சனை உயர் நீதிமன்றத்து உச்ச நீதிமன்றம் வரலையும் இன்னைக்கு பெரிய இஷ்யூவா இருக்கு இல்லைங்களா? இப்ப சமீபத்துல கூட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா உச்ச நீதிமன்ற நீதிபதி வினோத்ராஜ் என்பவர் கேரளால ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு பேசும்போது அவர் என்ன சொல்றாரு, நான் சட்டத்துறையில 30 ஆண்டுகளா நான் வந்து இருக்கேன். ஆனால் சட்டத்துறையில இருக்கும்போது இன்னைக்கு உச்ச நீதிமன்ற நீதிபதியாகவும் இருக்கேன். ஆனால் நான் ஃபெமிலியராக ஆகலை, தெருநாய்கள் வந்து என்னை ஃபெமிலியர் ஆக்கிடுச்சு.
இந்த நாய்க்கிருவு சொன்னதுக்கு அப்புறம் தான்
இன்னைக்கு நீங்க இந்த கேரளாவில் இந்த நிகழ்ச்சிக்கு என்னை கூப்பிட்டுருக்கீங்கன்னா காரணம் தெருநாய்க்கள் தான். முதல்ல அந்த தெருநாய்க்கள் என்னுடைய நன்றி அப்படின்னு சொல்லிட்டு தான் அவருடைய பேச்சை காமெடியாக ஆரம்பிச்சிருக்காரு. காரணம் என்ன சொன்னா, டெல்லியில வந்து அந்த தெருநாய்க்களை பிடிச்சி போய் அந்த நிறைய தெருநாய்க்கள் தொல்லை டெல்லியில அதிகமானதுனால நிறைய புகார்கள் மக்கள்கிட்ட இருந்து புகார்கள் வந்ததுனால தெருநாயெல்லாம் பிடிக்கிறாங்க. அப்ப அந்த தெருநாய்களை அங்கேயே விட்டுடலாமா, மறுபடியும் பிடிச்ச இடத்துல விட்டுடலாமா, விடக்கூடாது? இந்த விவாதத்துல அந்த உச்ச நீதிமன்ற பெஞ்சுக்கு வருது. அப்போ விசாரிக்கக்கூடிய அந்த நீதிபதிகள் என்ன சொல்றாங்க, அந்த பிடிப்பட்ட தெருநாய்கள்ல அந்த வியாதி உள்ள அல்லது அந்த வெறி உள்ள, அந்த வெறி இருக்கு பார்த்தீங்களா, நாய் வெறி, அந்த அதாவது கடிக்கணும் அது அந்த போன்ற வெறி உள்ள நாய்களை அங்கே விடாதீங்க. மற்ற நாய்களை சாதாரணமான நாய்களை அவங்க ட்ரீட்மெண்ட் பார்த்து மறுபடியும் அந்த நாய்களை அந்த தெருவிலே விட்டுடலாம் அப்படின்ற தீர்ப்பு தான் இவர் சொன்னார், இந்த நீதியரசர் சொன்னார். அதனால தான் இவர் ஃபெமிலியராக பேசப்படுது. இப்போ அந்த பிரச்சனை நீங்கள் தமிழ்நாடு மட்டும் இல்லை, எல்லா மாநிலத்திலுமே இந்த பிரச்சனை இருக்குது. தெருநாய் பிரச்சனை நிறைய இருக்கு. காரணம் என்னன்னா கேட்பார், அதுக்கு யாருமே பொறுப்பு இல்லை. இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, தெருநாய் வளர்ப்பதை ஏன், யார் தெருநாயை வளர்க்குறா? நாயை வளர்க்கறது தெருநாயா நம்ம எப்படி சொல்ல முடியும்? எத்தனையோ நமக்கு தெரிஞ்ச நண்பர்கள் வீட்டுக்கு போகிற நாய் வளர்க்குறாங்க. நம்ம வந்து நாய் வளர்க்குறாங்கன்றதுக்காக அந்த வீட்டுக்கே போக மாட்டேன்னு சொல்லி போயிருமா? போகிறது புரியுதுங்களா? அப்போ நாய்கள் என்பது அது ஒரு ஜீவராசி, அது நம்ம மறுக்கல. நம்ம அதே நேரத்தில் தெருநாய் விஷயத்துல வந்து இந்த ப்ளூ கிராஸு, இப்போ இந்த மேனகா காந்தியுடைய பீட்டா அமைப்பு, இன்னும் நிறைய அமைப்புகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா மனிதர்களை விட அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களே, அதுதான் வேதனையா இருக்கு.
பீட்டா
இப்போ நீயா நானா நிகழ்ச்சி நடந்தது, அதுல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அவருடைய இவர் ஹேங்கர், அவர் பேர் என்ன, gopinath வந்து அழகான கேள்வியை முன்வைக்கிறாரு.
gopinath
அந்த கேள்விக்கு பதில் சொல்லாம அத்தனை பேரும் திணறாங்க இல்லையா? அந்த நாய்க்கு ஆதரவா உட்கார்ந்தவங்க வந்து குழந்தைக்கு நாய் கடிச்சதை பத்தி உங்களுக்கு கவலை இல்லை, ஆனா நாயை பத்தி இவ்வளவு கவலைப்படுறீங்களாமா அப்படின்னு சொல்லும்போது ஏன் அந்த குழந்தைய தனியா அனுப்புறாங்க பெற்றோர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு அசால்ட்னஸா ஒரு வார்த்தை வந்து பாருங்க. அப்போ நாய்க்கு வக்காலத்து வாங்குறேன்னு சொல்லிட்டு மனிதத்தை கேவலப்படுத்துறாங்க இல்லை. அப்ப இவங்களை வந்து செருப்பை கொண்டு தான் அடிக்க தோணும். புரியுதுங்களா? இல்லை, செருப்பு கொண்டு தான் அடிக்க தோணும். சாதாரணமாக பேச தோணாது. பலாலும் நானா இருந்துன்னு ஒரு பலாலும் ஆறா. ஏன்னு சொன்னா மனித உயிர் என்பது நாயை விட உயர்வாயிருதான். அப்படி உனக்கு தெருநாய்கள் மீது பாசம் பற்று இருந்ததுன்னா நீ என்ன பண்ணு, தெருநாயெல்லாம் இப்போ உன் பெட்ரூம்ல வளர்த்துக்கோ. நீ எப்படி போற? கார்ல போற, டிரைவர் எடுத்துட்டு போறான், உன்னை கூப்பிட்டு போறான், ஹார்ன் அடிக்கிறான், கேட் திறக்கிறாங்க, நீ புர்ருன்னு போய் உள்ள இறங்குற, வீட்டுக்குள்ள போயிடுற. உனக்கு தெருநாயுடைய அவலங்கள், தெருநாயுடைய வேதனைகள் உனக்கு தெரியாது இல்லையா? நீ வீட்டில் வச்சிருந்தாலும் ஏதோ ஃபாரின் டாகை கொண்டு வந்து வச்சிருப்ப, வெளிநாட்டு நாய்கள் தான் கொண்டு வந்து வச்சிருப்பீங்க. ஆனா இந்த தெருநாய்களால வந்து நடுத்தரை ஏழை மக்கள் வந்து குடுத்தனக்காரர், அதாவது ஒரு வீடு இருக்குன்னா 10 பேர் குடுத்தனக்காரர் இருப்பான். இது போன்ற பகுதிகளில் ரொம்ப மோசமான நிலைக்கு ஆளாகிறாங்க இந்த தெருநாய்களால். புரியுதுங்களா? இரவுலையும் சரி, பகல்லையும் சரி, குழந்தைங்களையும் சரி, பெரியவங்களையும் சரி, பெண்களையும் சரி, இப்படி வந்து அந்த நாய்கள் வந்து பார்த்தோன்னே குலைக்குதுங்க, விரட்டுதுங்க அப்படின்னும் போது அப்போ இதை கட்டுப்படுத்துறது அரசுடைய கடமையாயிடுது.
இந்த நாய் விவகாரத்தில் பீட்டா போன்ற அமைப்புகள் ஆதரவு கொடுக்கறது என்ன காரணம் சார்?
இல்லை, அவங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரும்பாலும் இந்த நாய் மட்டும் இல்லை, ஜீவராசிகளுக்காக நாங்கள் வந்து பரிந்து பேசுகிறாங்க. அப்படி பரிந்து பேசக்கூடிய ஒரு கூட்டம் தான் இது எல்லாமே. பார்த்தீங்களா? இப்போ நீ ஜீவராசியை நாங்கள் வந்து அதையும் ஒரு உயிராக பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணு சொல்லுது. அப்போ அதே உயிராக பார்க்குறேன்னா நீ உங்கள் ஊரில் உங்கள் ஏரியாவில் வந்து கொசு மருந்து அடிக்க வந்தால் ஏன் நீ வந்து தடுக்க மாட்டேன்றீங்க? கொசுவும் ஒரு உயிர் தானேம்மா சொல்கிறேன் நான். அப்புறம் வந்து நம்ம எம்ஆர் ராதா ஐயா சொன்ன மாதிரி சொல்ல வேண்டியதுதான்.
மூட்டை பூச்சியா நசுக்கிற
மோட்டு குச்சியை என்ன செய்கிற, பல்லு ஏன் வளர்க்குற அப்படின்னு சொல்ல வேண்டியதுதான். எல்லாமே உயிர் தான். உயிர் ராசி இருக்குதான் எல்லாமே. இப்போ மீன் கூட உயிர் தான், மீன்கள் கூட உயிர் தான், இருக்கா இல்லையா? இப்போ கடல்ல இருக்கிற மீன்களை நீங்க பிடிபடாமே இருந்தா கடல்ல எல்லாம் போக முடியுமா? மீனாக தான் இருக்கும் கடல்ல. கரெக்டா இல்லையா சொல்லுங்க. ஒரு கடல் ஒரு கப்பல் போகாது கடல். ஏன்னா ஒரு நாளைக்கு பல லட்சம் மெட்ரிக் டன் பிடிபட்டுட்டே இருக்கு ஒவ்வொரு நாட்டிலையும். மீன்கள் பிடிச்சிட்டே இருக்காங்க, உணவா சாப்பிட்டுட்டே இருக்காங்க. அப்படி இருந்தும் மீன்கள் வந்து அவ்வளோ அதிகமாக. இதெல்லாம் பிடிக்காம விட்டா கடல்ல வந்து என்ன ஆகும்? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. கடல் பயணத்தை யாராவது மேற்கொள்ள முடியுமா? கடல் மூலியமா உங்களுக்கு வந்து கச்சா எண்ணெய்லாம் வருது, எப்படி வருது? வரவே வராது. புரியுதுங்களா இல்லையா? சும்மா இதெல்லாம் வந்து எப்படின்னா டாவு இது ஒரு அமைப்பு வச்சுக்கிட்டு இது பெரும்பாலும் இதில் பிராமின்ஸ் பெண்கள் தான் படிச்சுட்டு இதில் இருப்பாங்க எல்லாமே. அது மனித உயிர்களை பற்றி நினைக்க மாட்டாங்க, மனித உயிர்களை பற்றி அவங்களுக்கு கவலை இல்லை. இது போன்ற இது ஒரு குதிரை கால் உடஞ்சிச்சு, யானைக்கு தும்பியில இது பண்ணிச்சு, இதிலே தான் நோண்டிட்டு இருப்பாங்க. பாருங்களேன், இந்த மீடியா கூட, மெயின் ஸ்ட்ரீம் மீடியா கூட அந்த நடிகை அவ பேருன்னா அன்னைக்கு ஒரு நடிகை அவ என்னென்ன பேசுது, அதை வந்து டெலிகாஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கான் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா.
நாய் வந்து அப்போ ஒவ்வொரு இப்போ இல்லை, நான் சொல்றேன் 90 வாக்குலயே நாய் வண்டின்னு சொல்லுவாங்க. சொல்லுவாங்களா இல்லை?
ஆமாம், நாய் பிடிக்கிற வண்டி, நாய் பிடிக்கிற வண்டின்னு ஒவ்வொரு ஏரியாவுக்கு வந்து
இருக்கா இல்லைங்களா? நாய் பிடிக்கிற வண்டி இல்லை, நாயை பிடிச்சிட்டு போய் என்ன பண்ணிட்டு நான் கேட்குறேன் உங்களுக்கு.
கருத்தடை பண்ணுறதா தகவல் இருக்கும்.
ஒரு மண்ணாங்கட்டி இல்லை, நாயை தூக்கிட்டு போய் மருந்து போட்டு கொன்று பொதிச்சிடுவானுங்க. நாய் வண்டியில் தூக்கிட்டு போவாங்கல்ல தெரு நாய்க்கில் பொதிச்சிடுவாங்க. அப்பெல்லாம் இந்த அமைப்புகள்லாம் எங்கே போனாங்க? உண்மையிலேங்க அந்த நாயை எடுத்துட்டு போய் அதுக்கு வந்து பெரிய ஒரு இது மாதிரி வளர்க்குறது, இல்லை அதுக்கு வந்து மருத்துவம் பார்க்கறது, அதுக்கு வந்து நோய் சிகிச்சை, இந்த வேலையை எந்த கார்பரேஷனும் பண்ண மாட்டாங்க. இங்கே இல்லை, இந்தியாவில் இல்லை, உலகம் முழுக்க இதுதான். தூக்கிட்டு போய் அதுக்கு ஒரு மருந்து இருக்கு போட்டு செத்துனா செத்துன்னு தூக்கி போட்டு பதிச்சுட்டு போயிட்டே இருப்பானுங்க. பட் அப்போல்லாம் இந்த அனிமல்ஸ் வெல்ஃபேர் அசோசியேஷன் போன்ற இந்த நாதாரிகள்லாம் எங்கே போய் மறைஞ்சாங்கன்னு தெரியல. இப்போ புதுசாக கிளம்பியிருக்காங்க.
இப்போ இந்த நாய்க்கடியால் இப்போ தொற்று பரவாமல் இருக்க நம்ம ஊசி போடுறோம் சார். இப்போ அதோட பிஸ்னஸே பெரிய அளவில் இப்போ அந்த ஊசி போடுற ரேட்டே வந்து அதிகரிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி தகவலானது பரவி இருக்கு.
இருக்கலாம். இப்போ மேபி இவங்க வந்து இல்லை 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 இந்த அனிமல்ஸ் வெல்ஃபேர், இந்த நாய்க்கு வக்காலத்து வாங்கக்கூடிய எல்லாம் பார்த்தீங்கன்னா சாதாரணமான நடுத்தர குடும்பமோ ஏழை குடும்பமோ இல்லை, எல்லாம் டாப் டு டக்கர், எல்லாம் வெல் டு பெரிய பெரிய ஆளுங்களாக தான் இருக்காங்க.
குறைந்தபட்சம் 5000லேருந்து 10,000 வரைக்கும் போயிட்டு இருக்கு.
அப்படி இருக்கும்போது மேபி இருக்கலாம் அவங்களுக்கு. ஏன்னா இந்த ஒட்டுமொத்தமாக அந்த நாய்களை ஒழிச்சிட்டாங்கன்னா அப்புறம் அந்த மருந்துக்கு வேல்யூ இல்லாமல் போயிடும். புரியுதுங்களா? இப்போ எப்படின்னு சொன்னால் போதை வஸ்துகளுடைய போதைப் பொருட்கள் இருக்கு இல்லையா, இந்த அபிமு, இந்த கஞ்சா, இந்த போன்ற பொருட்கள் போதை மாஃபியாக்களால் உருவாக்கப்பட்டதான் இந்த LGBTQ happy street இதெல்லாம் நடத்துறாங்கல்ல, இதெல்லாம் போதை மாஃபியாக்கள் உருவாக்குறது. ஏன்னா அங்க வந்து எப்படின்னா போதை போட்டு அப்படியே ஹா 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 ஹாப்பி ஸ்ட்ரீட்டுன்றான். ஹா ஹா என்னன்னா வருஷத்துக்கு மாசத்துக்கு ஒரு தடவை சிரிக்க கூட அனுமதி இல்லையான்னு கேட்குறான் ஒருத்தன் என்கிட்ட. ஜாலியாக சிரிக்கலாம், ஏன்டா மாசத்துக்குள்ள நானும் சொல்றேன், நீ ஏன் மாசத்துக்கு ஒரு நாதாரி தெருவில் நின்று கிக்கின்னு சிரிக்கிற பைத்தியக்கார மாரி?
குடும்பத்தோட சிரிக்கலாமே.
வீட்டில் உன் பொண்டாட்டிக்கிட்ட சிரிச்சுட்டு பேசு, உன் பிள்ளைங்கிட்ட சிரிச்சு பேசு, உன் அப்பா அம்மா கிட்ட சிரிச்சு பேசு. நீ வாழ்றதே அப்பார்ட்மெண்ட்ல, அதுவும் 18வது மத்தியில வேணும் 20வது மத்தியில அமைதியா ஒரு மாசம் ஃபுல்லா வாழ்ந்துட்டு திடீர்னு போய் சிரிச்சுன்னா பைத்தியக்காரன் தான் இருக்கா இல்லையா? ஹாப்பி ஸ்ட்ரீட், இது ஹாப்பி ஸ்ட்ரீட் என்கரேஜ் பண்றதெல்லாம் என்ன போதை மாஃபியாக்கள் எல்லாம். இந்த LGBTQ, அதாவது லெஸ்பியன் பெண் பெண்ணோடும் ஆண் ஆணோடும், ரெண்டு ஆண் ஒரு பெண்ணோடும், ரெண்டு பெண் ஒரு ஆணோடும், எங்க போகுது பாருங்க. இதை வந்து தமிழக முதல்வருடைய மருமகள் வந்து கொடியசைத்து துவக்கி வைக்கிறாங்க LGBTQ. புரியுதுங்களா இல்லையா? இப்ப அது அந்த அந்த மாதிரி ஒரு லூசுங்க தான் இந்த இந்த animals welfare association, PETA, அப்புறம் இன்னும் நிறைய வச்சிருக்காங்க. இது இந்த இந்த இது எல்லாமே பாருங்க, நிறைய வச்சிருக்காங்க. இவங்களுக்கு பொழப்பே இதுதான்.
பெண் நிறுவனத்தில் முக்கிய பொறுப்புல இருக்கக்கூடிய shruti vinodhraj என்பவர்கள் தமிழ்நாடு அனிமல் வெல்ஃபேர் போர்டுல மெம்பரா இருக்கிறாங்க. இது வந்து சமீபத்தில் விஜய் டிவியில் ஒளிபரப்புனா நீயா நானா அந்த குறிப்பிட்ட அந்த நாய் சம்பந்தப்பட்ட அந்த விவாதத்தை மட்டும் தடை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு கடிதத்தை விஜய் டிவிக்கு அனுப்புறாங்க. இந்த நிகழ்வு எப்படி பாக்குறீங்க?
தமிழ்நாடு அனிமல்ஸ் வெல்ஃபேர் போர்டில் வந்து மெம்பராக இருக்காங்க, ஹானரபிள் மெம்பராக இருக்காங்க சுருதி வினோத்ராஜ்.
லைவ்
இவங்க தான் அவங்களுடைய லெட்டர் பேட்லேயே கொடுத்துருக்காங்க பாருங்க. அவங்களுடைய லெட்டர் பேடே கொடுத்துருக்காங்க. விஜய் டிவியுடைய இதை வந்து பிராட்காஸ்ட்டை வந்து நிப்பாட்டணும். அந்த நீயா நானா நிகழ்ச்சியில் வந்து அந்த பெண்கள் அதாவது நாய்கள் குறித்து ரொம்ப இதுவாயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நாய்கள் குறித்து விவாதத்தை
பட் இவங்களே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெண் இந்தியான்னு சொல்லிட்டு திமுக ஐடி விங், அது பெண் இந்தியான்னு சபரீசன் நடத்து உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம்.
சபரீசன் நடத்தக்கூடிய நிறுவனம்
அதாவது திமுக செய்யாத செஞ்சதா, திமுக செய்யாத செஞ்சதா விளம்பரப்படுத்திட்டு வரக்கூடிய ஒரு நிறுவனம் தான். அந்த நிறுவனத்திலே இந்த சுருதி வினோத்ராஜ் வந்து முக்கிய ஒரு பொறுப்புல இருக்காங்க.
பொறுப்புல இருக்கிறாங்க.
இப்போ இது எங்க சுத்தி ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியா மனுஷன் கடிக்கிற மாதிரி எங்க சுத்தி எங்க வந்து நிக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இது முழுக்க முழுக்க திமுக ஐடி விங்குக்கு முக்கியமான ஒரு பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி தான். நீ ஏன் அவர் என்ன தப்பா பேசினாரு? குழந்தைய விட நாய் உங்களுக்கு உயர்வான்னு பேசினாரு. உங்களை என்ன அசிங்கமா திட்டினாரு. நானா இருந்தா செருப்பு கட்டி பச்சை பச்சுன்னு அடிச்சிருப்பேன். உண்மையிலே சொல்றேங்க, நானா இருந்தா செருப்பு கட்டி ஏண்டி நான் ஒரு மனிதத்தை மதிக்காத நீ எல்லாம் நாயை மதிக்கிறியா நீ அப்படின்னு சொல்லி தூக்கி பட்டு பட்டுன்னு அடிச்சிருக்கு. அவருக்கே உண்டான பாணியில நக்கலை நையாண்டி பண்ணி இது தவறு அப்படின்ற மாதிரி அது பொது வெளியில கொண்டு வந்திருக்காரு. அது தடை பண்ணணும்னு சொல்லிட்டு நீ வந்து பிராட்காஸ்ட் மினிஸ்டருக்கு அனுப்பிச்சிருக்க, லெட்டர் அனுப்பிச்சிருக்கேன்னு சொன்னா, அப்போ நீ பெண் இந்தியா ஐடி விங்கில் இருந்துக்கிட்டு இந்த வேலையை செய்றியே, அப்போ இதுக்கு திமுகவும் உடந்தையா?
இல்ல, அவங்க அந்த பவரை காட்டுறாங்களா சார்? பெண் நிறுவனத்துக்கு ஒரு பவர் இருக்கு அப்படின்றத காட்டுறது தான் இந்த செயலா?
அப்படிதான் தெரியுது. ஏன்னா பெண் இந்தியா ஐடி திமுக ஐடி விங்குடைய முக்கியமான நாங்கெல்லாம் பொறுப்பில் இருக்கோம். நாங்கள் நினைச்சா உன்னோட பிராட்காஸ்டை நிப்பாட்டுவோம். நாங்கள் யாருண்ட நினைச்ச அப்படின்றத சொல்ற மாதிரி தானே இருக்கு. அது என்ன இதெல்லாம்? இதனால இந்த சமூகத்துக்கு என்ன இது? இவங்க நாய்களுக்காக வந்து ஒப்பாரி வைக்கக்கூடியவங்க. ஏன் நான் என்ன சொல்றேன், எல்லா தெரு நாய்களையும் கொண்டு போய் ஒரு ஆசிரமம் நடத்துங்க. நீங்க யார் வானன்னு சொல்றா? அந்த டெல்லியிலிருந்து பேசக்கூடிய நபர் அவருடைய அந்த வாதமே எப்படி என்னை கொண்டு போறாருன்னு சொன்னீங்கன்னா, அந்த மேனகா காந்தியுடைய எக்ஸிக்யூட்டிவ் என்கிட்ட பேசும்போது அவர் எப்படி வாதமே கொண்டு போறாருன்னா, என்கிட்ட வந்து சிவனின் 60 வீடுகளில்
64 மூர்த்தங்களில் பைரவ மூர்த்தம் ஒண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
64 திருமேனிகள், சிவனுடைய 64 திருமேனிகளில் ஒன்று பைரவன்.
திரும்ப
அப்போ சிவனுடைய வாகனமாக தான் வந்து நாயை வந்து இது பண்றாங்க. அதனால நீங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்களா, எப்படி கொண்டு போறாங்க? நான் சொன்னாடா நாதாரி, நான் அதனால நான் என்ன எதிர்ப்பு தெரிவிக்கிறேன்? அதனால நான் எதிர்ப்பு தெரிவிக்கிறேன். பிரச்சனையை கலப்புனது யாரு? நானா? டெல்லி தெருக்கள்ல நாய்க்கள் தொல்லையா, தெருநாய்க்கள் உடைய தொல்லை அதிகமாயிடுச்சுன்னு சொல்லி டெல்லி கோர்ட்டு தான் ஃபர்ஸ்ட் தெருநாய்க்களை பிடிச்சி உள்ள இது பண்ண சொல்றாங்க. அதன் பிறகு உச்சநீதிமன்றம் போது உச்சநீதிமன்றத்தை தொடர்ந்து தமிழ்நாடு முழுக்க இந்தியா முழுக்க தெருநாய் பிரச்சனை வருது. அதன் பிறகுதான் என்ன ஆகுது, அது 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 சம்பந்தமான ஒரு விவாதம் அங்க விஜய் டிவியில நடக்குது இல்லைங்களா? இதை எப்படி இவனுங்க கொண்டு வராங்க பாருங்க. இது முஸ்லீமு, அது சிவனுடைய அவதாரங்களில் ஒன்று பைரவர், பைரவர் இது வந்து அவருடைய வாகனம் வந்து நாய், அதனால நீங்க எதிர்க்கிறீங்களா?
நீங்க இஸ்லாமியர் அப்படின்ற போர்வையில வந்து
இது எந்த விதமான கருத்து எப்படின்னு சொன்னா, கொரோனா என்ற நாய் உலகம் முழுக்கும் பரவச்சு. கொரோனா என்ற நோய், நாய் இல்லை, கொரோனா என்ற நோய் உலகம் முழுக்கும் வந்து பரவச்சு இல்லையா? அது நோய், இது நாய், வேற ஒன்றும் இல்லை. உலகம் முழுக்க இருந்தது. ஆனா அது எந்த நாட்டுல உருவாச்சு, அது எப்படி எப்படியெல்லாம் வந்து உலகம் முழுக்க பரவிச்சு, லட்சக்கணக்கான மக்கள் அதில் அந்த கொரோனா நோயில கொல்லப்பட்டாங்க எல்லாமே. ஆனா அந்த நோயை பரப்பியவர்கள் இஸ்லாமியர்கள் என்ற ஒரு வன்மத்தை, ஒரு கேவலமான பிரச்சாரத்தை பாஜக அரசு மேற்கொண்டுதா இல்லையா? முஸ்லிம்கள் தான் பரப்புனாங்க. அதே மாதிரிதான் இப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த நாய் பிரச்சனையை முஸ்லீம் பிரச்சனையை மாத்துறாங்க பாருங்க. ஏண்டா தெருநாய் உனக்கு உண்மையிலே நாய் வந்து பைரவர், அதாவது சிவனுடைய அவதாரம் பைரவன் சொன்னா, நீ வந்து என்ன பண்ண, ஒரு உங்ககிட்ட இல்லாத காசா 100 ஏக்கர் வாங்கு, அந்த 100 ஏக்கர் ஃபுல்லா தெருநாய்க்கள் எல்லாம் பிடிச்சி போட்டு வளர்த்து விடு. அதுக்கு நாய்க்கு என்ன தேவைப்படும், கறி மீன் என்ன தேவைப்படும் அதை வாங்கி போடு, யார் வேணாம்னு சொல்றான். அதை யாரும் நாங்கள் கொடி பிடிச்சி தடுத்தோமா? இஸ்லாம் வந்து இஸ்லாமியர்கள் வந்து பெரும்பாலும் நாய்களை வளர்க்க மாட்டாங்க. அதுக்கு பல விதமான காரணங்கள் கூறப்பட்டிருந்தாலும் அது வந்து ஒரு அசுத்தமான, ஏன்னா அதை இதெல்லாம் திங்குது அப்படின்றதுக்காக வந்து அதை ஒதுக்கி வைப்பாங்க. அந்த மலம் கிளம்பெல்லாம் திங்குது ஒதுக்கி வைப்பாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், என்னுடைய அரசியல் அரசன் பழனி பாபா அவருக்கே உண்டான பாணியில் நாயை நாங்கள் ஏன் வளர்க்கறது இல்லைன்னு சொன்னால், நாய்க்கு வந்து தன் இனத்தை கண்டா எதிர்க்கும் அப்படின்வாரு. தன் இனம் எப்படின்னா, ஒரு நாய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பங்களால இருக்கும், இன்னொரு நாயை வந்தோன்னா குலைக்கும், புரியுதுங்களா? அப்ப தன் இனத்துக்கு எதிரி நாய். அதனாலதான் இஸ்லாமியர்கள் வந்து நாயை இப்படி வந்து பல விதமான கருத்தியல் இருந்தாலும், ஆனாலும் யார் நாய் வளர்த்தாலும் அதை எதிர்ப்பு தெரிவிக்க கொடியை தூக்கிட்டு போய் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் நாங்கள் இல்லை. நாயெல்லாம் இந்தியாவில் இல்லை உலகத்திலே இருக்கக்கூடாது, கொண்டு ஒழிக்கணும்னு சொல்லி போராடுறவங்க நாங்கள் இல்லை. இருக்கா இல்லைங்களா?
இல்லை.
அதை நாங்கள் சாப்பிட்றது கூட இல்லையே. ஆடு கோழி மாடு அரைச்சி நாங்கள் சாப்பிட்றோம் இல்லைங்களா? இப்போ எப்படி இவங்க கதையை திருப்புறாங்கன்னு சொன்னா, நாய் வந்து சிவனுடைய 64 அவதாரங்களில் ஒன்று பைரவர், பைரவருடைய வாகனம் வந்து இது பைரவன், அதனால வந்து நீங்க இப்படி கொண்டு போறீங்களா? எப்படியெல்லாம் திங்க் பண்றாங்க, ரூம் போட்டு திங்க் பண்ணுவாங்க உங்களுக்கு. ஒவ்வொரு பிரச்சனையும் முஸ்லிம்களுக்கு எதிராக எப்படி கொண்டு போகணும்னு.
பெண் நிறுவனம் நினைத்தால் எதை வேணாலும் சாதிக்கலாம் அப்படின்ற ஒரு சூழல் இங்க இருக்குல்ல சார். அரசியல் பொலிட்டிக்கல் ரீதியாக ஒரு நெரேட்டிவ் செட் பண்றதா இருந்தாலும் மீடியாக்களை கொண்டு வச்சு எது வேணாலும் பரப்பிடுறது, இது போல விஷயங்களை எப்படி பாக்குறீங்க சார்?
பெண் இந்தியா பெண் நிறுவனம் இல்லை, பெண் இந்தியா ஐடி திமுக ஐடி இங்கே அப்படிதான் பேசினாங்க. ஏன்னா இது வந்து வந்து எப்படின்னு சொன்னா இப்போ உண்மையிலே நெரேட்டிவ் அவங்க செட் பண்ணிடுறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க டார்கெட் வந்து விஜய் டிவி. ஏன்னா விஜய் டிவியில் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நிறைய நடத்துறாங்க. அப்போ டார்கெட் யாருன்னு சொன்னீங்கன்னா எல்லாம் திமுக. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அத்தனை மெயின் பிராட்காஸ்ட் தொலைக்காட்சிகள் இருந்தாலும் இன்னைக்கு சன் டிவியுடைய கட்டுப்பாடுல தான் கேபிள் எல்லாமே இருக்கு. இருக்கா இல்லைங்களா? அரசு கேபிள்னு தனியாக இருந்தாலும் ஆனால் சன் டிவியினுடைய சுமங்கலி அந்த கேபிள் தான் வந்து நீங்கள் வந்து பாருங்க, செய்திகளை நீங்கள் போட்டீங்கன்னா கூட எதிர்கட்சி செய்தியெல்லாம் பாருங்க லாஸ்ட்டாக தான் காட்டுவான்.
சுமங்கலின்ற பேர்
ஜே நியூஸ்ன்னு இருக்கு, ஜே நியூஸ்ல கூட பார்த்தீங்க பாலிமர் நியூஸு இது எல்லாம் பாருங்க திமுக எதிராக இருக்கிற எல்லாம் லாஸ்ட்ல தான் பார்க்க முடியும் நம்ம.
தொலைக்காட்சிகள்லாம்
இப்போ நீங்கள் வந்து திமுக ஜால்ரா போடக்கூடிய டிவி சன் டிவி அல்லது புதிய தலைமுறை நியூஸ் 18 இது எல்லாமே பாருங்க நம்ம ஓப்பன் பண்ணோன்னா அதுதான் வரும். இப்போ வருதா இல்லைங்க? பார்த்தீங்களா இல்லையா? அப்போ அப்படி இருக்கும்போது அப்படி ஒரு நெரேட்டிவை வந்து செட் பண்றாங்க. இப்போ அந்த அடிப்படையில் தான் இப்போ உண்மையிலே வந்து ஸ்ருதி வினோத் ராஜுக்கும் பெண் இந்தியா திமுக ஐடி விங்க்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொன்னா அவங்க தெளிவான விளக்கம் அளிக்கணும். ஏன் சொன்னா இன்னைக்கு வந்து ஒரு பிராட்காஸ்டை வந்து நிப்பாட்டணும், விஜய் டிவிக்கு வந்து தடை விதிக்கணும், இந்த அளவுக்கு நேரடியான த்ரெட்டன் கொடுத்துருக்காங்க. அவங்க தமிழ்நாடு அனிமல்ஸ் வெல்ஃபேர் போர்டுடைய மெம்பரா இருக்காங்க, ஆக்டிவ் மெம்பரா இருக்காங்க.
மெம்பர்
அப்படிங்கும்போது அவங்களே வந்து கமிஷன் ஆஃபீஸ் அவங்களுடைய லெட்டர்ல கொடுத்துருக்காங்கன்னும் போது இப்போ உண்மையிலே பெண் இந்தியா நிறுவனத்தில் அவங்க இருந்தாங்கன்னா உடனே அவங்கள பதவி நீக்கம் செய்யணும். பதவி நீக்கம் செய்யலைன்னு சொன்னா இதுக்கு இந்த நீயா நானா நிகழ்ச்சிக்கு பின்னாடி நீயா நானா நிகழ்ச்சியில இந்த நிகழ்ச்சி தொகுப்பாளர் கோபிநாத்துக்கு எதிராக திமுக IT wing இருக்கிறதாவே நம்ம நினைக்க தோணும்.
gopinath நடப்பு நிகழ்வு குறித்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.